சுவையான ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு குழம்பு எப்படி செஞ்சேங்கிறது பார்க்கலாம் வாங்க. கொள்ளு பருப்பு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு கிடைக்கல. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துட்டேன். லைட்டாக வதக்குனா போதும். வாஷ் பண்ணி வச்சுருந்த கொள்ளு பருப்பு கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். ஏன்னா ஜீரகம் மெயினாக போடணும். இப்போ ஒன்பது விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. தண்ணிக்கும் பருப்புக்கும் சரியாயிடுச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டு தாளித்து விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி வச்ச கொள்ளு பருப்பையும் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தாளித்து விட்டதுக்கப்புறம் கொதிக்க வைக்கக்கூடாது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.